அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, மாணவ மாணவிகளே, சகோதர சகோதரிகளே, மின்ஹாஜூல் அரபியா என்ற கிதாபில் அல்லாஹனுடைய கிருபையினால் இன்னைக்கு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சாவது பாடத்தோட இன்ஷா அல்லாஹ் இந்த முதல் பாகம் நிறைவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் இப்போ இருபத்தி மூணாவது பாடம் பார்ப்போம். தர்சுன் பாடமாகும். இருபத்தி மூணு இருபத்தி மூணாவது பாடம். ஒரு பிக்சர் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த பிக்சரில் வந்து ஒரு பையன் ஒரு டேபிளில் கை வச்சு நிற்கிறான். பக்கத்தில் ஒரு ஃபுட்பால் கூட இருக்குது, அப்புறம் சேர் இருக்குது. இது மாதிரி ஒரு பிக்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கவனிச்சுக்கோங்க. அல் வலது, அல் வலதுன்னா அந்த சிறுவன், முஅத்தபு, முஅத்தபுனா ஒழுக்கம் உள்ளவன். மேலே உள்ள அந்த பிக்சரில் உள்ள பையன் இருக்கான்ல, ஒழுக்கம் உள்ளவன். அல் அதபு ஒழுக்கமாகிறது, ஷைஉன் விஷயமாகும், அலீமுன் மகத்தான விஷயமாகும். ஷைஉன் அலீம்னா மகத்துவமான மகத்தான ஒரு விஷயமாகும். ஏன்னா ஒழுக்கம்தான் இம்பார்ட்டன்ட். ஹாதா இவன், வலதுன் சிறுவன், முஅத் முஅத்தபுன் முஅத்தப்னா ஒழுக்கமுள்ள சிறுவன். முஅத்தபுன்றது நாத்து வர்ணனை. அந்த வர்ணனை யாருக்கு சொந்தமாக்குறாங்க, யாரை வர்ணிக்கிறாங்க? சிறுவனை. அப்போ வலதுன்றது மனோத், சரிங்களா? அடுத்து ஹுலுக்குஹு அவனுடைய குணமாகிறது. ஹூனா அவனுடைய, அவனுடைய குணமாகிறது. தையிபுன் நன்றாக இருக்கும், நல்ல குணம். ஹுவ அவன், அவ்வளு முதன்மையானவன், ஃபிஸ் சலாமி சலாம் சொல்வதிலே, சலாமிலே முதன்மையானவன். ஃபீன்றது ஜாரு, சலாம்ன்றது மஜ்ரூர். சலாமிலே முதன்மையானவன் அப்படின்னா சலாம் சொல்கிறதுல முதன்மையானவன். ஒரு பெரியவங்களை பார்த்தா சலாம் சொல்கிறது இவன் தான் ஃபஸ்ட்டு சலாம் சொல்லுவான் போல. ஹுவ அவனாகிறவன், அவ்வளவு முதன்மையானவன், ஃபி சலாமி சலாமிலே முதன்மையானவன், அலா மீது, குல்லி கபீரின் அனைத்து பெரியவர்கள் மீதும் சலாம் சொல்வதிலே முதன்மையானவன். அல் உஸ்தாது, அல் உஸ்தாது அந்த உஸ்தாதாகிறவர், இந்தஹு அவனிடத்தில், மிஸ்லு மிஸ்லுனா போல இருப்பார், வாலிதி தந்தையை போன்று இருப்பார். தந்தையை போன்று அவனிடத்தில் உஸ்தாத் இருப்பார். அப்போது ஒரு தந்தையை போல அவனுடைய உஸ்தாத், அந்த ஒழுக்கமுள்ள பையனுடைய உஸ்தாத் அவன்கிட்ட பழகுவாங்க, பேசுவாங்க. லி குல்லி லீனா இக்கு, குல்லினா அனை, லி குல்லி சுகுலின் அனைத்து வேலைக்கு, இந்தஹு அவனிடத்தில் இருக்கிறது, வக்துன் நேரம் இருக்கிறது, அனைத்து வேலைக்கும் நேரம் இருக்கிறது. மகளூமுன், மஅலூமுன்னா குறிப்பிடப்பட்ட, குறிப்பிடப்பட்ட நேரம் இருக்கிறது. இப்போ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டைம் டேபிள் போட்டு வச்சுருப்பான். எல்லா வேலைக்கும் ஒவ்வொரு நேரம் இருக்குது, அந்தந்த வேலையை அந்தந்த நேரத்தில் தான் செய்வான் அந்த பையன். லஹு அவனுக்கு இருக்கிறது, ஜித்துன், ஜித்துனா முயற்சி, முயற்சி இருக்கிறது. ஃபி குல்லி ஷையின் அனைத்து விஷயங்களிலே முயற்சி இருக்கிறது. ஃப எனவே, ஹுவ அவனாகிறோம், வலதும் சிறுவனாக சிறுவனாகும். எப்படிப்பட்ட சிறுவன்? முஜ்தஹிதுன் முயற்சி செய்யக்கூடிய சிறுவன். முஜ்தஹிது முஜ்தஹிதுன் அப்படின்றது நாத்து வர்ணனை, மனோத்து வந்து வர்ணிக்கப்பட்டது வந்து வலதுன் சிறுவன். சரிங்களா? அடுத்து பாருங்க, லா கசலானுன் சோம்பேறி இல்லை. லானா இல்லை, கசலான்னா சோம்பேறி இல்லை. அந்த பையன் சோம்பேறி இல்லை, முயற்சி செய்யக்கூடிய பையன். ஃப எனவே மா, மானா இல்லை என்ற அர்த்தம் வரும். சில இடங்களில் ஒன்று என்ற அர்த்தம் வரும், சில இடங்களில் என்ன அப்படின்ற அர்த்தம் வரும். இந்த இடத்துல மாக்கு வந்து இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கணும். ஃப எனவே மா இல்லை, லில் கஸ்லானி சோம்பேறிக்கு இல்லை, இல்லைன்னா இக்கு சோம்பேறிக்கு இல்லை, மின் ஹைரின் நலவிலிருந்து சோம்பேறிக்கு இல்லை. அப்போ எந்த ஒரு நல்லதும் சோம்பேறியாக இருக்கிறவனுக்கு நடக்காது. லிதாலிக்க அதற்கு இருக்கிறது. எதுக்கு? அந்த முயற்சி இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு இருக்கிறது. லஹு அவனுக்கு இருக்கிறது. லி தாலிக்க அதற்காக இருக்கிறது. லீனா இக்கு, தாலிக்கனா அதற்காக, அந்த முயற்சிக்காக, அந்த முயற்சிக்காக இருக்கிறது. லஹு அவனுக்கு இருக்கிறது. ஃபௌசுன் வெற்றி இருக்கிறது. அலீமுன் மிகப்பெரிய, அதாவது மகத்தான ஒரு வெற்றி என்ன செய்யுது? அலீமுன்னா மகத்தான, மகத்தான ஒரு வெற்றி இருக்கிறது. மேலும் ஹுவ அவனாகிறவன் ஹைருன் சிறந்தவனாக இருக்கிறான். மிசாலின் உதாரணமாக, லி கைரிஹி லீனா இக்கு, கைரினா அல்லாதவருக்கு, ஹீனா அவன், அவன் அல்லாதவருக்கு உதாரணமாக சிறந்தவனாக அவன் இருக்கிறான். அதாவது அவன் அல்லாதவன்னா அவன் அல்லாத மற்ற எல்லாத்துக்கும் அவன் ஒரு உதாரணமாக இருக்கிறான், ஒரு சிறந்த பையனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ மேலும் ஹாதா இதுவாகிறது, மின் ஃபலில்லாஹி அல்லாஹினுடைய அருளிலிருந்து ஒன்றாகும். அலைஹி அவன் மீது, அல்லாஹு அல்லாஹுவிடமிருந்து இருந்து அல்லாஹுவிடமிருந்து உள்ள அருளிலிருந்து ஒன் ஒன்றாகும். இது இந்த அவனுடைய அவனுடைய அந்த வெற்றியாகிறது. அதுபோல் அவனுடைய ஒழுக்கம், இது எல்லாமே எதிலிருந்து வந்தது? அல்லாஹனுடைய அருளிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறான். பாருங்க, மறுபடியும் வாசிக்கிறேன். மேலும் ஹாதா இதுவாகிறது, மின் ஃபலில்லாஹி அல்லாஹனுடைய அருளிலிருந்து உன் உள்ளதாகும். அலைஹி அவன் மீது அல்லாஹினுடைய அருளிலிருந்து உள்ளதாகும். அல் ஜித்து முயற்சியாகிறது, ஷைஉன் விஷயமாகும், அலீமுன் மகத்தான விஷயமாகும். முயற்சி என்பது மகத்தான ஒரு விஷயம். பிஹி அந்த முயற்சி முயற்சியை கொண்டு, பீனா கொண்டு, ஹீனா அந்த முயற்சி, பிஹி அந்த முயற்சியை கொண்டு ஐசத்துன் கண்ணியம் இருக்கிறது. வ மேலும் பி கைரிஹி பீனா கொண்டு, கைரினா அல்லாத, ஹீனா ஹீனா அந்த முயற்சி, முயற்சி அல்லாததை கொண்டு, ஹீனா அந்த முயற்சி பக்கம் மீளுது இந்த லமீர், முயற்சி அல்லாததை கொண்டு இருக்கிறது. தில்லத்துன் அவமானம் இருக்கிறது. அப்போ முயற்சி செஞ்சால் கண்ணியம், முயற்சி செய்யலைன்னா அவமானம். அப்போ இருபத்தி மூணாவது பாடத்தை நம்ம முடிச்சாச்சு. இப்போ இன்ஷால்லா இருபத்தி நாலாவது பாடத்தை பார்ப்போம். அடுத்து பாருங்க இருபத்தி நான்காவது பாடம். யா அல்லாஹ். யா அல்லாஹ், யான்னா அழைப்புக்குறி, ஓ ஓ அல்லாஹுவே, ஓ அல்லாஹுவே அப்படின்னு அர்த்தம். இப்போ அல்லாஹை பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், சில விஷயங்களை அல்லாஹை பற்றி பேச போகிறோம். கவனிங்க. அன அனன்னா நான் அர்த்தம். அன நான், அப்து அடிமை, கனா உன்னுடைய, முன்னாடி நம்ம படித்தோம், அப்துக உன்னுடைய அடிமை நான், வ மேலும் அந்தனி ரப்பி என்னுடைய இறைவன், வ மேலும் ரப்பு இறைவனாக இறைவன், வ வ மேலும் ரப்பு இறைவன், குல்லி ஷையின் அனைத்து விஷயங்களுடைய இறைவன், என்னுடைய இறைவனும் அனைத்து விஷயங்களுடைய இறைவனும். அந்த நீ ஹல ஹாலிகி என்னை படைத்தாய், நீ வந்து ஹாலிகி என்னை படைத்தாய், வ மேலும் ஹாலிகு படைத்தாய், குல்லி ஷையின் அனைத்து விஷயங்களையும் நீ படைத்தாய். ஆனால் நான் அபுதுன் அடிமை, சகீருன் சிறிய அடிமை, வ மேலும் அந்தனி ரப்புன் இறைவன், கபீருன் பெரிய இறைவன். லில்லாஹி அல்லாஹுக்கே உரியது, ஹம்துன் புகழனைத்தும் புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. ஹம்தனா புகழ்னு அர்த்தம். வ மேலும் லஹு அவனுக்கு இருக்கிறது, முல்குன் ஆட்சி இருக்கிறது, லைச இல்லை, லஹு அவனுக்கு இல்லை, ஷரீகுன் கூட்டாளி இல்லை, ஃபில் முல்கி ஆட்சியிலே கூட்டாளி இல்லை. வ மேலும் லஹு அவனுக்கு இருக்கிறது, கூவத்துன் சக்தி இருக்கிறது. வ மேலும் லஹு அவனுக்கு இருக்கிறது, இஸ்ஸத்துன் கண்ணியம் இருக்கிறது. வ மேலும் ஹுவ அவன் அல்லாஹ், அவன் தான் யாரு? அல்லாஹ். ஃபில் அர்லி பூமியிலே, வ மேலும் ஃபிஸ் சமாஇ வானத்திலே, வானத்திலே பூமியிலே அவன்தான் அல்லாஹ். ஃபலுஹு அவனுடைய சிறப்பு, க அவனுடைய சிறப்பாகிறது, அவனுடைய அருளாகிறது, கபீருன் பெரியது. குல்லு ஷையின் அனைத்து விஷயங்களும் மின் இருந்து, ஐந்தஹோ அவனிடமிருந்து உள்ளது. மின்ன இருந்து, ஐந்தன்னா இந்தன்னா உடைய, ஹீன்னா அவனுடைய. கவனிங்க, குல்லு ஷையின் அனைத்து விஷயங்களும் மின் இருந்து உள்ளது, இந்தஹோ அவனிடத்திலிருந்து உள்ளது. இப்போ எல்லா விஷயங்களும் அவன்கிட்ட தான் இருக்குது. ஒரு வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அவனிடத்திலிருந்து உள்ளது. இப்போ மேலும் ஹுவ அவனாகிறவன் ஹாலிகுன் படைக்கக்கூடியவன். வ மேலும் ராசிகுன் ரிசுக்களிக்கக்கூடியவன். வ மேலும் ஹுவ அவன் ரஹீமுன் கருணை உள்ளவன். லா லாலிமுன் அநியாயக்காரன் இல்லை. லான இல்லை, லாலிமுன் அநியாயக்காரன் இல்லை. இந்த ஹு அவனிடத்தில் இருக்கிறது ஹைருன் நலவு இருக்கிறது, கசீருன். வ மேலும் சவாபுன் நன்மை இருக்கிறது, அலீமுன் மகத்தான நன்மை அவனிடத்தில் இருக்கிறது. ஃப எனவே ஷுக்குரு நன்றி செலுத்தப்பட வேண்டும், லஹு அவனுக்கு நன்றி செலுத்தப்பட வேண்டும், அது வாஜிபுன் கடமையாகும். அலா மீது இன்சானி மனிதனின் மீது ந அவன் அவனுக்கு நன்றி செலுத்துவது கடமையாகும். அப்போ இருபத்தி நாலாவது பாடம் முடிச்சாச்சு. இப்போ இன்ஷா அல்லாஹ் இருபத்தஞ்சாவது பாடத்தை பார்ப்போம். அடுத்து பாருங்க, இருபத்தி ஐந்தாவது பாடம், கடைசி பாடம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆனை பற்றி. அல் குர்ஆன், குர்ஆன் ஆகிறது மஜீது கண்ணியமானது. மஜீதுனா கண்ணியமானது. இதுவுமே என்னது? மௌசூ சிஃபத், அதாவது நாத்து மனூத். நாத் என்பது மஜீது, மனூத் என்பது குர்ஆன். சரிங்களா? பாருங்கள், மனூத் அலிஃப்லாமோட நக்கீராவோட வரும்போ மாரிஃபா வரும்போது நாத்தும் அலிஃப்லாமோட மாரிஃபாவாக தான் வந்திருக்கு பாருங்கள். அதாவது மனூத் எப்படி இருக்குதோ அதே போல் தான் நாத்து இருக்கும். அவ்வளோதான். சரி, அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹுக்கே. லில்லாஹி அல்லாஹுக்கே உரியது, மஷ்ரிக்கு கிழக்கும், வ மேலும் மக்ரிபு மேற்கும், மேற்கும் கிழக்கும் அல்லாஹுக்கு உரியது. வ மேலும் ஹுவ அவன் அலா மீது குல்லி ஷையின் அனைத்து விஷயங்களின் மீதும் கதீருன் சக்தி உள்ளவன். வ மேலும் ஹுவ அவனாகிறவன் கஃபூரு மன்னிக்கக்கூடியவன், ரஹீமு இரக்கமுள்ளவன். வ மேலும் ஹுவ அவனாகிறவன் சமீஉ, சமீஉனா கேட்கக்கூடியவன், அலீமு அப்படின்னா அறியக்கூடியவன். வ மேலும் ஹுவ அவன் பிகுல்லி ஷையின் அனைத்து விஷயங்களை கொண்டும் அலீமுன் அறியக்கூடியவன். ஹாதா இவன், ரப்பி என்னுடைய இறைவன். நஸ்ருன் உதவி என்பது மினல்லாஹி அல்லாஹிடமிருந்து உள்ளது. வ மேலும் ஃபதஹும் வெற்றி என்பது கரீபுன் நெருக்கமாக இருக்கிறது. தாலிக்க தாலிக்கல் ஃபலுலு அந்த அருளாகிறது மினல்லாஹி அல்லாஹிடமிருந்து உள்ளது. எந்த அருள்? அந்த வெற்றி. அதுபோல் மேலே சொன்னாங்கல்ல வெற்றி, அதுபோல் அல்லாஹினுடைய உதவி, இதெல்லாம் அருள் தானே. இந்த அருளாகிறது அல்லாஹிடமிருந்து உள்ளது.
குல்லுன் அனைத்தும், மின் இருந்து, இந்தல்லாஹி அல்லாஹ்விடத்திலிருந்து உள்ளது, அனைத்தும் அல்லாஹ்விடத்திலிருந்து உள்ளது. அல் ஹக்கு உண்மை என்பது, மின் இருந்து, ரப்பிக்க உன்னுடைய இறைவனிடமிருந்து உள்ளது. உண்மை என்பது உன்னுடைய இறைவனிடமிருந்து உள்ளது. ரப்பிக்கன்னா உன்னுடைய இறைவன். அலைச இல்லையா, சுபஹோ சுபஹுனா அதிகாலை நேரம், அதிகாலை நேரம் இல்லையா, பி கரீபின் நெருக்கமாக இல்லையா, அதிகாலை நேரம் என்பது நெருக்கமாக இல்லையா. அலைச இல்லையா, ஹாதா இது, பில் ஹக்கி உண்மையை கொண்டு இல்லையா, தாலிக்கல் ஃபௌசு அந்த வெற்றியாகிறது, அலீமுன் மகத்தானது. ஹாதா இதுவாகிறது, ஷைஉன் விஷயமாகும், அஜீபுன் ஆச்சரியமான விஷயமாகும். ஷைஉன் அஜீபுன்றது நாத்து மனோத், அஜீபுன்றது நாத்து, ஷைஉன்றது மனோத், சரிங்களா? ஹாதா இதுவாகிறது, மின் ஃபலிலி அருளிலிருந்து ஒன்றாகும், ரப்பி என்னுடைய இறைவனிடமிருந்து உள்ள அருளிலிருந்து ஒன்றாகும். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் மின்ஹாஜூல் அரபியா முதல் பாகம் இதோடு நிறைவடைகிறது. எதையெல்லாம் கேட்டோமோ அதுபடி விளங்குவதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. மேலும் ஏதாவது குறைகள் பாடம் நடத்தும் போது ஏதாவது என்னை அறியாமல அல்லது அறிந்தோ அறியாமலோ சில தவறுகள் இருந்தாலும் இன்ஷால்லா திருத்தி கொடுங்க. இன்ஷால்லா நானும் மாற்றிக்கிறேன். புரியலைன்னா எதாக இருந்தாலும் கேளுங்க. இன்ஷால்லா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லித்தரேன் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.